அஸ்ஸலாமு அலைக்கும். Hi friends, welcome to Salamath Samayal. இன்றைக்கி நம்ம சேனலில் ரொம்ப ரொம்ப ஈஸியான டேஸ்டியான ரெசிபி சீசன் இருக்கும்போதே கண்டிப்பாக செஞ்சு பாருங்கள். வாங்க இப்போ வீடியோக்குள்ளே போகலாம். அதுக்கு முன்னே நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ண எல்லாருக்கும் ரொம்ப ரொம்ப thanks. Subscribe பண்ணாதவங்க இப்போ சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இந்த ரெசிபி செய்கிறதுக்கு நான் மாங்காய் எடுத்துக்கிறேன். இந்த மாங்காய் வந்து நம்ம பெங்களூரா மாங்காய் இல்லைன்னா ஒட்டு மாங்கான்னு சொல்லுவோம் இல்லையா, அந்த கிளி மூக்கு மாங்காய் இதுதான் எடுத்துகிட்டு இருக்கேன். இது வந்து கொஞ்சம் பழமாகவும் காயாகவும் இருக்கிற மாதிரி, அதாவது இனிப்பு புளிப்பு இருக்கிற மாதிரியான மாங்காய், புளிப்பாக இருக்கிற ஒரு காயாகவும் கொஞ்சம் கனிஞ்சிருக்கிற பழமாகவும் எடுத்து இந்த மாதிரி ரஃப்பாக கட் பண்ணி வச்சுக்கலாம். நைஸாக கட் பண்ணணும், மிக்சியில் அரைக்கணும்னு அவசியம் இல்லை. இப்போ ஒரு கடாயில் நான் கொஞ்சம் எண்ணெய் சேர்த்துக்கிறேன், ஒரு ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு. கூடவே அதில் கடுகும் சேர்த்துக்கிறேன். இப்போ கடுகு நல்லா பொரிஞ்சதுக்கப்புறமா ஸ்டவ் வந்து சிம்மில் வச்சிடலாம். கடுகு பொரிஞ்சதுக்கப்புறம் இப்போ இதில் நான் கட் பண்ணி வச்சுருக்கிற மாங்காய் இதில் சேர்த்துக்கிறேன். இது வந்து நான் ஒரு அஞ்சு மாங்காய் வரைக்கும் சேர்த்துருக்கேன். இதில் வந்து புளிப்பு இனிப்பு மிக்ஸ் ஆன மாதிரியான மாங்காய் தான். இப்போ இதை சேர்த்துக்கிட்டு இது ஜஸ்ட் ஒரு மிக்ஸ் மட்டும் கொடுத்துடலாம். மாங்காய் சேர்த்ததுக்கப்புறமா சிம்மில் வச்சிடணும். சிம்மில் வச்சுட்டு எல்லாத்தையும் நல்லா ஒரு மிக்ஸ் பண்ணிவிட்டு ஒரு தட்டு போட்டு மூடி வச்சிடலாம். ஒரு பத்து பத்து நிமிஷத்துக்கு அப்படியே சிம்லேயே இருக்கட்டும். இப்போ இன்னொரு பாத்திரத்தில் நான் ஒரு கைப்பிடி அளவுக்கு தாராளமாக வெல்லம் இடித்து சேர்த்துக்கிறேன். இந்த வெல்லம் வந்து பார்த்திங்கன்னா நான் ஒரு அஞ்சு மாங்காய் சேர்த்துருக்கேன் இல்லையா, அதில் வந்து ஒரு ரெண்டு மாங்காய் நல்லா புளிப்பான மாங்காய், ஒரு மூணு மாங்காய் வந்து கொஞ்சம் பழமாக கொஞ்சம் இனிப்பு கலந்த மாதிரி இருக்கும். அதுக்கேற்ற மாதிரி இதை தண்ணி சேர்த்து நல்லா வந்து கரையணும். வெல்லம் மூழ்கிற அளவுக்கு மட்டும் தண்ணி சேர்த்துட்டு வெல்லம் கரையிற வரைக்கும் ஸ்டவ்வில் வச்சு ஆஃப் பண்ணிடலாம். இப்போ இதை நான் வடிகட்டி எடுத்துக்கிறேன். எந்த பாகுபதமும் இல்லை, ஜஸ்ட் இது வந்து வெல்லம் கரைஞ்சால் போதும், அவ்வளோதான். இப்போ இதை வடிகட்டி தனியாக எடுத்து வச்சுக்கலாம் ஒரு பக்கமாக. ஒருவேளை இனிப்பு அதிகமாக இருக்கிற மாங்காய் சேர்த்திங்கன்னு சொன்னால் வெல்லத்தோட அளவு குறைச்சிக்கணும். ஆனால் இதில் புளிப்பு அதிகமாக இருக்கிற மாங்காய் கூடவே இனிப்பு பேலன்ஸ் பண்ணுற மாதிரியான மாங்காய் தான் சேர்க்கணும். இப்போ ஒரு பத்து நிமிஷம் கழித்து பார்த்தீங்கன்னா ஒரு அரை பதம் வரைக்கும் நல்லா வெந்திருக்கும் மாங்காய். இப்போ இதில் வந்து நம்ம வடிகட்டி எடுத்து வச்சுருக்கிற இந்த வெள்ளை தண்ணியை நான் சேர்த்துக்கிறேன். இதை சேர்த்துட்டு மிக்ஸ் பண்ணிடலாம். இந்த ரெசிபி வந்து பார்த்திங்கன்னா ஒரு பத்து பதினஞ்சு நிமிஷம் கூட ஆகாது, ரொம்ப ரொம்ப ஈஸி. இது வேகிற வரைக்கும் தான் டைம். ஓகே, இப்போ இதை நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு இப்போ இதில் வந்து ஒரு கால் ஸ்பூன் அளவுக்கு நான் உப்பு சேர்த்துக்கிறேன். கூடவே மிளகாத்தூள் கால் ஸ்பூன் சேர்த்துக்கிறேன். இது ரொம்ப காரமான மிளகாத்தூள், அதனால் நான் கால் ஸ்பூன் சேர்த்துக்கிறேன். உங்கள் காரத்தை பொறுத்து அரை ஸ்பூனோ இல்லை ஒரு ஸ்பூனோ கூட நீங்கள் மிளகாத்தூள் சேர்த்துக்கலாம். இது ரொம்ப காரம் அதிகமாக இருக்கும், அதனால நான் கொஞ்சமாக சேர்த்துக்கிறேன். இதில் வந்து நம்ம காரம் வந்து சாப்பிடும்போது நல்லா தெரியணும், அப்போ தான் அது வந்து ஃபுல்ஃபில்லாக இருக்கும் டேஸ்ட்டு. அதனால் காரம் தெரிகிற மாதிரி மிளகாத்தூள் சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு ஒரு அஞ்சு நிமிஷத்துக்கு சிம்லேயே வச்சு மூடி போட்டு வச்சுருங்க. அவ்வளோதான், சூப்பரான மாங்காய் பச்சடி ரெடி. கண்டிப்பாக ட்ரை பண்ணுங்கள். சீசன் இருக்கும்போதே ஒரு தடவை செஞ்சு பார்த்துட்டீங்கன்னு சொன்னால் வீட்டில் எல்லாருக்கும் ரொம்ப பிடிக்கும், அண்ட் உங்களுக்கும் ரொம்ப பிடிக்கும். இனிப்பு புளிப்பு காரம்னு எல்லா டேஸ்ட்டுமே இதில் தெரியும். சாப்பிடும்போது செம்மையாக இருக்கும். சின்ன வயசில் அம்மா செஞ்சு கொடுத்து நாங்கள் ஆசையாக சாப்பிடுவோம். கண்டிப்பாக இந்த ரெசிபி ட்ரை பண்ணுங்கள், உங்களுக்கும் பிடிக்கும்.